என் அன்பு மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இந்த படத்தில் பார்த்து கொண்டிருப்பது பிளான்டாந்தீரா அப்டியூசெட்டா என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ஆர்கிடு தாவரம். இது தொற்று தாவரம், மரக்கிளைகளின் மேலே வசிக்கும் திறனை பெற்றிருக்கும். இத்தாவரத்தின் மஞ்சரியில் உள்ள மலர்கள் மனித உடலின் மணத்தை பெற்றிருக்கும். அப்போ இதை மனுஷன்னு நினச்சிண்டு இந்த மஞ்சரியில் உள்ள மலர்களை கடிப்பதற்காக டைகர் மஸ்கிட்டோ என்று அழைக்கப்படுகின்ற ஏடிஸ் அல்போபிக்டஸ் என்ற ஒரு கொசு வரும். கடிக்கிற சமயத்தில் நம்மளை கடிக்கிறோம்னு நினச்சின்னு அது கடிக்கும். அப்போ அந்த மலர்களில் உள்ள மகரந்தமானது அதன் உடல்களின் மீது ஒட்டி கொள்ளும், அதன் உடலின் மீது ஒட்டி கொள்ளும். ஒட்டின்ற அப்புறமா அப்படியே அதை எடுத்துன்னு போய் இன்னொரு பூ மேலே உக்காடுறப்ப அயல் மகரந்த சேர்க்கைக்கு, கிராஸ் பாலினேஷனுக்கு உதவுகிறது. மனித உடலின் மணத்தை பெற்றிருக்கின்ற மலர்கள் பிளான்டா தீரா அப்டூசேட்டா தாவரத்தில் இருக்கும். அதை கடிக்கிற கொசு டைகர் மஸ்கிட்டோ கடித்து அயல் மகரந்த சேர்க்கைக்கு மகரந்தத்தை எடுத்துக்கொண்டு உதவுகிறது. Thank you.